திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி அறியாத செய்திகளை பற்றி பார்ப்போம். ஒரு புதுமுகம் 3 படங்களில் ஒப்பந்தமாகி அதுவும் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் அறிமுகமாகும் அபூர்வ ராகங்கள், 3 முடிச்சு, அவள் ஒரு தொடர்கதை தெலுங்கு 3 படங்களிலும் ஒப்பந்தம் பெற்ற நடிகர் ரஜினி ஒருவரே. தரையில் உட்கார்ந்து வாழை இலையில் சாப்பிடுவது ரஜினிக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டில் பெரும்பாலும் இப்படி சாப்பிடுவதையே விரும்புகிறார். ரஜினியிடம் பேசி கொண்டிருக்கும் போது அங்கே இல்லாத மூணாவது நபரை பற்றி குறை சொல்லி பேசினால் அதை அவர் விரும்ப மாட்டார். தான் நடிக்கும் படத்தில் படப்பிடிப்பு நிறைவு பெற்றதும் அதில் உழைத்த ஒவ்வொரு டெக்னீஷியனோடும் தனித்தனியாக படம் எடுத்து பிரிண்ட் போட்டு கொடுப்பது, எல்லோருக்கும் அன்பளிப்பு கொடுப்பதும் அனுப்பி வைப்பார். ரஜினி அவர்கள் சினிமாவில் சம்பாதித்து முதலில் வாங்கியது MSS 2898 two வீலரை இன்னமும் பாதுகாத்து வருகிறார். அதே போல் முதன் முதலில் வாங்கிய ஃபியட் காரையும் பாதுகாத்து வருகிறார். சினிமாவுக்கு வந்த காலத்தில் நீச்சல் தெரியாது. இப்போது நீச்சல் பிரியராகிவிட்டார். கேளம்பாக்கம் பண்ணை வீட்டிலேயே பெரிய நீச்சல் குளம் கட்டியிருக்கிறார். நீந்துவது தேக பயிற்சிக்கு மட்டுமல்ல, அது மனதுக்கும் அமைதி தருகிறது என்பாராம். அவர் நடித்த அவருடைய தந்தை கடைசியாக பார்த்த படம் புவனா ஒரு கேள்விக்குறி. தான் நடித்த நட்சத்திர அந்தஸ்து பெற்ற நடித்த படங்களை தந்தை பார்க்க முடியாமல் போனதே என்று வருத்தம் உண்டு. இப்போதும் ரஜினியை சிவாஜி என்று அவரது பெங்களூர் நண்பர்கள் கூப்பிடுகிறார்கள். அப்படி அழைப்பதையே அவர் விரும்புகிறார். புவனா ஒரு கேள்விக்குறி 5000 சம்பளம் பெற்ற ரஜினி ஒரு ஆண்டுக்குள் 5 லட்சம் சம்பளம் பெற்ற அடுத்த வாரிசு. மிஸ்டர் பாரத்தில் 5 லட்சம் சம்பளம். இப்படியே இன்று தமிழில் அதிகமாய் சம்பளம் பெறும் நடிகர் ரஜினி மட்டும்தான். காரணம், அதற்கான வியாபாரமும் அவருக்கு உண்டு. முன்பெல்லாம் திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ ராகவேந்திரா கோவிலுக்கும் மயிலாப்பூர் சீரடி சாய்பாபா கோவிலுக்கும் அதிகாலையிலேயே சென்று விடுவார். அதே போல் கடற்கரைக்கு சென்று புத்தம் புது காற்று வாங்குவார். கூட்டம் சேர்ந்து விடுவதால் வீட்டிலேயே தியானம், பூஜை எல்லாம் செய்து கொள்கிறார். முன்பெல்லாம் அசைவ பிரியர். உணவில் வஞ்சிர மீன் கட்டாயம் இருக்க வேண்டும். பிரியாணி விரும்பி சாப்பிடுவார். இப்போதெல்லாம் அப்படியே தலைக்கீழ மாற்றம். மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த உப்பு காரம் தவிர்த்த பத்திய உணவுக்கு, அதாவது இயற்கை உணவு மாறிவிட்டார். சரியான நேரத்தில் செட்டில் இருப்பார். ஷூட்டிங்கில் ஓய்வு நேரங்களில் கையை தலைக்கு வைத்து கொண்டு தரையிலே படுத்து விடுவார். ரஜினி அவர்கள் இந்த ஹோட்டலிருந்து ரூமை போடு, அந்த ஹோட்டலிருந்து உணவு கொண்டு வா என்று கேட்க மாட்டார். கொடுக்கும் உணவை சந்தோஷமாக உண்பார். முன்பு தமது பிரீமியர் பத்மினி காரை அவரே ஓட்டிக்கொண்டு படப்பிடிப்புக்கு வருவார். போக்குவரத்து மோசமாகி தமது வேகத்துக்கு சரிப்பட்டு வராது என்பதால் கம்பெனி காரில் வந்து போகிறார். ரஜினி காரை படுவேகமாக ஓட்டுவார். ஷூட்டிங் டயத்தில் தான் ஆக்டிங் பற்றியே நினைக்கிறேன். இதில் என்ன மோனிஷன் பண்ணலாம்னு யோசிப்பேன். வெளியே வந்த பிறகு சினிமா பற்றி நினைத்தே பார்க்க மாட்டேன் என்பதை வெளிப்படையாக சொல்பவர் ரஜினி.
பெங்களூரில் ஸ்ரீநகரிலிருந்து மெஜஸ்டிக் வரை சென்று திரும்பும் கர்நாடக அரசு போக்குவரத்து பஸ்ஸில் தான் ரஜினி கண்டக்டராக வேலை பார்த்தார். அந்த பஸ்ஸு நம்பர் 10A. உலகத் தலைவர்கள் வரலாறு, ஆன்மீக தத்துவம் சம்பந்தமான புத்தகங்கள் தேடி படிக்கிறார். நடிகர் அஜித்தை சந்தித்த போது அவருக்கு இமாலயன் மாஸ்டர்ஸ் என்ற புத்தகத்தை கொடுத்தார். மற்ற நடிகர்கள் தங்கள் செல்போனுக்கு ஃபேன்சி நம்பர்களை கேட்டு தேர்ந்தெடுத்து வாங்குவார்கள். ஆனால் ரஜினியோ யாரும் சுலபமாக ஞாபகம் வைக்கக்கூடாது என்று தான் ஏடாகூடமான நம்பர்களை தேர்ந்தெடுப்பேன் என்பாராம். பெங்களூரில் இருந்தால் மாறுவேஷம் போட்டுக்கொண்டு நண்பர்களோடு சினிமா, டிராமா என்று பொழுதுபோக்குவார். அதில் குறிப்பாக தெருக்கூத்து போன்ற பழமையான மேடைக்கலைகளை ரசித்து பார்ப்பார். தமது குருநாதர் கேபி சொன்னதில் ரஜினி இன்று வரை கடைபிடிக்கும் அட்வைஸ், சினிமாவில் நடி, சினிமாவுக்கு வெளியே நடிக்காதே. இளம் இயக்குநர்கள் யாருடைய படம் பார்த்தாலும் அவர் கூப்பிட்டு சூப்பர் கலக்கிட்டீங்க என்று உற்சாகப்படுத்துவார். சிலர் நேரில் அழைத்து வாழ்த்தி உற்சாகப்படுத்துவார், பரிசும் கொடுப்பார். ரஜினி இன்னும் ஒரு புதுமுகம் போல் நடித்து கொண்டிருக்கிறார். நடிகத்தோடு சேர்ந்து ஜஸ்டிஸ் கோபிநாத் மகனாக, நான் வாழ வைப்பேன் நண்பனாக, படிக்காதவன் தம்பியாக, விடுதலை படையப்பா மகனாக 5 படங்கள் நடித்துள்ளார். ஒரே நடிகை ரஜினி ஹீரோயினாகவும் அபூர்வ ராகங்கள், அக்காவாக மனிதன், மாமியாராக மாப்பிள்ளை, அம்மாவாக தளபதி, துடிக்கும் கரங்கள் அண்ணியாக நடித்த நடிகை சுஜாதா. மலையூர் மம்முட்டியான் இந்தியில் காங்குவா என்ற பெயரில் ரீமேக்கானது. தியாகராஜன் வேடத்தில் ரஜினி நடிக்க டைரக்டர் ராஜசேகர் இயக்கினார். தமிழிலும் இவர்தான் இயக்கினார். முதலில் தமிழில் ஹீரோவாக அழைத்தது ரஜினியை தான். அவருடைய கால் சீட்டு தாமதமானதால் அவர் நடிக்க முடியவில்லை. ஆனால் இந்தியில் ரஜினி நடித்தார். கமலின் மனைவி சரிகாவும் ஒரு முக்கிய ரோலில் நடித்தார். ரஜினி சினிமாவுக்கு நுழைந்து 4வது ஆண்டில் 20 படங்களில் ஹீரோவாக நடித்தார். 1975 ஒரு படம், 1976 4 படம், 1977 15 படங்கள், 1978 20 படங்கள். இது 15 தமிழ் படங்கள், 3 கன்னடம், 2 தெலுங்கு படங்கள். இப்படி 4 ஆண்டிலே 20 படங்கள் ஹீரோவாக நடித்தது ரஜினி ஒருவர் தான். கொடி பறக்குது படத்திற்காக வில்லன் வேடத்திற்காக ஒரு நடிகரை பாரதி ராஜா தேடிக்கொண்டிருந்த போது, எதுக்கு பாரதி வெளியில் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அதுதான் மணிவண்ணன் இருக்காரே, அவரையே வில்லன் ஆக்கிடுங்கன்னு சொல்லி அவரை ஒரு நடிகனாக சொன்னது ரஜினி தான். அதில் மணிவண்ணனுக்கு குரல் கொடுத்தவர் பாரதி ராஜா. மணிவண்ணனின் மகள் திருமணத்துக்கு அவரது குருவான பாரதி ராஜா வந்திருந்து மணமக்களை வாழ்த்தினார். மாப்பிள்ளை கையில் தாலி எடுத்து கொடுத்தவர் ரஜினி தான். ரஜினியை பற்றி இன்னும் பல செய்திகள் உள்ளது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.